பதவியேற்றார்னா தமிழ்நாடு நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டால் எல்லாம் ஊழலற்ற அரசியலை கொண்டு வந்துக்கிறாரு. இளைஞர்கள் மத்தியில், தமிழ்நாட்டு மத்தியில் எல்லாருக்கும் வந்து நல்லதை செய்கிறாரு. நல்லதே நடக்கும். மோடிஜி இருபத்தி நாலில் ஆட்சி அமைக்கணும். அண்ணாமலைஜி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கணும். அது மாதிரி இது வந்ததுன்னா ஊழலற்ற ஆட்சி நடைபெறும். சென்னையில் வெள்ளம் போச்சு, அதை எதுவுமே செய்ய முடியல, ஆளுங்கட்சியால் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த மாதிரிலாம் நடக்காம நல்லா மக்களுக்கு செய்வாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்குறோம்.
இந்த திண்டிவன் திண்டிவனம் மாநகருக்கு திருவாளர் Annamalai அண்ணன் அவர்கள் வருகைக்காக நாங்கெல்லாம் வருக வருக என வரவேற்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். En Mann En Makkal என்ற இந்த ஒரு நிகழ்ச்சியை பெரும் ஒரு புரட்சியாக அவர் எடுத்து நடத்தி கொண்டிருக்கார். அதனுடைய அங்கமாக நாங்களும் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விருப்பத்திற்காக நாங்கள் அனைவரும் வந்திருந்து இந்த விழாவினை சிறப்பிக்குமாறும் கேட்டுக்கொண்டு அவருடைய அன்புக்கு அடிமையாக இருந்து நாங்கெல்லாம் செயல்பட காத்து கொண்டிருக்கிறோம். நமது பாரதம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நாம் பாரத தேசத்தினுடைய காப்பாற்ற வேண்டும் அப்படி என்ற எண்ணத்திற்காகவே அவர் பாடுபடுறார். அந்த பாடுபடுறதனுடைய அங்கமாக நாங்கெல்லாம் ஒத்துழைப்பு என்றும் அவருக்கு கொடுப்போம். அதனுடைய ஒத்துழைப்பினுடைய காரணம் நம்ம வெற்றி பெறுவோம். இதுவே எனது சுவாமியினுடைய அனுக்கிரகம். அந்த அனுக்கிரகத்தினாலே நம்ம மேலும் மேலும் நம்ம சுபிட்சம் அடைய வேண்டும் என்பதற்காகவே நாங்கெல்லாம் அவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறோம். வருக வருக என வரவேற்கிறோம்.
நான் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கேன். ஜஸ்ட் அண்ணாமலைஜியுடைய இந்த ப்ரோக்ராம் வந்து திண்டிவனம்லன்னு காலைல பார்த்தேன். ஸோ இந்த ப்ரோக்ராம் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க, மக்கள்லாம் எங்கேருந்து வராங்க, எந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப விருப்பப்படுறதால நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். நல்ல க்ரௌடு, நல்லா ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் ரொம்ப காமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. So Annamalaiji is our big hope, Modiji is big hope. நமக்கு வந்து ஒரு நாணயமான ஒரு மனுஷர், மக்கள் எல்லாருக்குமே அவர் சொல்றதை புரிஞ்சுக்கிற மாதிரி பேசுறாரு, அதான் முக்கியம். ப்ளஸ் படித்த மனுஷர், ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த மனுஷர். ஆக்சுவலி எல்லாருடைய கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிறாரு அவர். அதனால ரொம்ப முக்கியம் அது. மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்க கண்டிப்பா ஒரு நல்ல தலைவர் வருவாங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு. உங்களை எல்லாம் கேட்டு பாருங்க, எல்லாருமே சொல்லுவாங்க. ஆக்சுவலி.
மோடி அவர்களின் செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு தமிழக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலைஜி அவர்களின் தலைமையில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த En Mann En மாத்திரை என் மக்கள் யாத்திரை மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் விரைவில் தாமரை மலரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
அயோத்தி கோயிலை கட்டிய தெய்வம் பிரதமர் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. யாராலும் கட்ட முடியாத கோயிலை ராமர் கோயிலை கட்டி முடித்தார் தெய்வம் என்றும் வாழ்க வாழ்க.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் டி புதுப்பாக்கம் வேணுகோபால் சுவாமி ஆலய கோவில் பட்டாச்சாரியர், மிருதங்க வித்துவான், பஜனை கோஷ்டி தலைவர் எங்கள் ஆமாக மோடி அவர்கள்தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதாக நாங்கள் உறுதி கொண்டு இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறோம்.
En Mann En Makkal அப்படின்ற ஒரு வார்த்தை ரொம்ப ரீச் ஆகிற வார்த்தை. இந்த பாரத தேசத்துல நமக்கு இந்த முக்கியமான விஷயம் எல்லாருக்கும் ரொம்ப ரீச் ஆயின்னு இருக்கு. இதோடைய தர்ம விஷயமானது எல்லாருக்கும் ரீச் ஆகி இந்த பாரத தேசத்துக்கு எல்லாருக்கும் நல்லது பண்ணுவார், நல்லதே நடக்கும் என்பது ஒரு தீர்மானமான பதில். ஆகையால வெற்றி அடைய எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Annamalai அவர்களை பிடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, என்ன வேணுமோ அந்த விஷயத்த கரெக்டா செஞ்சுட்டு இருக்கார். அது இப்ப அப்டேட்டுக்கு கரெக்டா இருக்கு. அது மீண்டும் நல்லபடியா நடக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. அதனால கண்டிப்பா அவரை பிடிக்கும்.
இந்த நாட்டு மக்களை காபந்து பண்ணக்கூடிய அரசாங்கம் மோடியினுடைய அரசாங்கம். இந்த மோடி பிரதமர் வர வேண்டும். இந்த நாட்டில் உள்ள மக்கள், ஏழை மக்கள் அனைத்துக்கும் இந்த அரசாங்க பணியில வேலையை அமைத்து எல்லோருக்கும் பாஸ்புக்கை ஓபன் பண்ணி எல்லா மக்களும் பேங்கில் காசு வாங்கும்படியாக இந்த சட்டத்தை பாஸ் பண்ணி இந்த மக்களை காபந்து பண்ண அந்த மோடி ஐயா அவர்கள் வளமோடு நலமோடு வெற்றி வாகை சூடி இந்த நாட்டு மக்களை மென்மேலும் உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
மூன்று மாநில தேர்தலின் வெற்றிக்கு பிறகு இன்றைக்கு மோடிஜியின் ஆணைக்கிணங்க En Mann En Makkal என்ற பெயரிலே திமுகவின் ஊழல்களை உடைத்தெறியும் விதமாகவும் பாரதிய ஜனதா கட்சியின் சாதனைகளை விளக்கி சொல்லும் விதமாகவும் இன்றைக்கு நம்முடைய மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு ஊரிலும் இது சம்பந்தமாக திமுகவின் ஊழல்களை எல்லாம் உடைத்தெறிந்து அவர்களின் முகத்திரை கிழிக்கின்ற விதமாக இன்றைக்கு திமுக அரசின் ஊழல்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் நமது மாநில தலைவர் அண்ணாமலைஜி. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், வெகு தூரத்தில் இல்லை, நிச்சயமாக தமிழ்நாட்டிலே பாஜக கால் ஊன போகிறது. எந்த தயவும் தேவையில்லை, யாருடைய தயவும் தேவையில்லை. இங்கே நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கலாம், இந்த கூட்டம் பிரியாணிக்காகவோ கோட்டருக்காக வந்த கூட்டம் கிடையாது. ஒவ்வொரு முகத்திலும் பாருங்கள், ஒரு பெருமிதம் தெரியும். எங்கள் மாநில தலைவர் வருகின்றார் என்ற பெருமிதம் தெரியும். எங்கள் மாநில தலைவர் இன்னும் மேற்கொள்ள போகின்ற நடைப்பயணங்களிலே திமுக அரசின் ஊழல்கள் கண்டிப்பாக வெளிப்படும். தமிழ்நாட்டிலே கண்டிப்பாக பாஜகவின் ஆட்சி மலர்ந்தே தீரும். அது மட்டுமல்லாமல் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே பாஜக அறுதி பெரும்பான்மை பெற்று மீண்டும் மோடி ஆட்சி அமையப் போகிறது என்பதை இந்த காலத்து இந்த நேரத்திலே பெருமையாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பாரத் மாதா கி. Annamalai ஏன் பிடிக்கும் என்று சொன்னால், பிடிக்கும் என்ற கேள்விக்கே இங்கு இடமில்லை. ஏன்னு சொன்னால் ஒரு ஒரு பிடிக்காது என்று சொன்னால் ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். ஆனால் ஒருவரை பிடிக்கும் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவரிடத்திலே தனியாக ஒரு சக்தி இருக்க வேண்டும். இவரிடத்திலே சக்தி இருக்கிறது, இவரிடத்திலே பயம் இல்லை. ஏனென்று சொன்னால் தைரியமாக டிஎம்கே ஃபைல்ஸ் என்று சொல்லி திமுகவின் ஊழல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். என்ன செய்ய முடிந்தது திமுக?
அதனால் இன்றைக்கு Annamalai பிடிக்காது என்று சொல்லுகின்ற மக்களே இல்லை என்று பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். கட்சிக்காரர்கள் மட்டுமல்ல, சாமானிய மக்களும் இங்கே சற்று பாருங்கள், கூடியிருப்பவர்கள் எல்லாமே கட்சிக்காரங்க தான். அது மட்டும் இல்ல, Annamalai பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கின்ற சாமானிய மக்கள் இங்கு அதிகமாக இருக்கின்றார். ஆகவே Annamalai என்பவர் இந்த தமிழ்நாட்டுக்கே பிடித்தவர் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நல்ல ஒரு முதல்வராக வருவதற்காக பார்க்கிறேன். அவர் எல்லா இடத்துலயும் வந்துன்னு இருக்காரு, கண்டிப்பா வருவாரு. நல்லதை செய்யறதுக்காக மட்டுமே வர்றாரு அவரு. அவருடைய எல்லா விஷயமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு விஷயமும் திமுக ஊழல் பத்தி எல்லா விஷயமும் எடுக்கிறாரு. எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா பண்றாரு. எல்லாருக்கும் Annamalai பிடிக்கும். அடுத்தது எங்கள் ஆட்சி தான், கண்டிப்பா எங்கள் ஆட்சி தான்.
ஜி, இது வந்து ஐம்பது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமா ஏதாவது ஒரு நல்லவங்க வருவாங்களா, ஒரு மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு இருக்கிற மக்களுக்கு நடுவுல இந்த இந்த யாத்திரை வந்து ஒரு மிகப்பெரிய விடிவெளியா இருக்குது ஜி. கண்டிப்பா அந்த கெட்டதெல்லாம் போய் நல்லது இனிமேல் பட்டு கண்டிப்பா நல்லது நடக்கும் ஜி. ஜி, Annamalai மாதிரி ஒரு அதை என்ன சொல்றதுன்னே தெரியலைங்க ஜி. அவரை மாதிரி ஒரு அறிவாளி, அவரை எது வேணாலும் கேளுங்க ஜி. Is encyclopedia. என்சைக்ளோபீடியானாக்கா கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க. அவருக்கு தெரியாதே கிடையாது. அறிவியல் தெரியும், வரலாறு தெரியும், கணிதம் தெரியும், சயின்ஸ் தெரியும். நிறைய தத்திங்கள்லாம் இருக்கும்போது அதுக்கு மத்தியில இவர் வந்து ஒரு நல்லவர் வந்திருக்காரு. Is honest man. அதனாலதான் எங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க ஜி.
அதாவது பாத யாத்திரை எத்தனோ பேர் வந்து நடைப்பயணத்தை மேற்கொண்டு எத்தனோ தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டில் பல பாத யாத்திரைகள் செஞ்சாங்க. அவங்க செஞ்சதுக்கும் நம் தலைவர் Annamalai சார் அவரு அவங்க செய்யறதுக்குமே ரெண்டு வித்தியாசம் இருக்குது. இளம் அதாவது இளம் தலைமுறைகள், இளம் தலைவர்கள் இது வரைக்குமே வந்து பாத யாத்திரையை யாருமே மேற்கொள்ளலை. இப்ப கூட வந்து ஆளுங்கட்சியில திமுக இருக்கிறாங்க. இவருடைய பாத யாத்திரையை முன் வச்சுதான் வந்து மு க ஸ்டாலின் வந்து அவங்களுடைய பையன் உதயநிதி ஸ்டாலின் வந்து அதாவது பாத யாத்திரைன்றது நடப்பயணம். அவங்க புல்லட்ல ஒரு ஆளுங்கட்சியிலுடைய ஊழல் பணத்துல அவங்க வந்து புல்லட் மூலியமா வந்து மேற்கொள்றாங்க. இதுலயே தெரிஞ்சு எந்த கட்சி வந்து மக்களுக்கான கட்சி, எது வந்து ஊழல் கட்சியில பண கொழுப்புல மிதப்புல புல்லட்ல புல்லட்ல அவங்க வராங்க. இவர் நடப்பயணத்தை மேற்கொள்றார். இளம் தலைமுறைகளையும் இளைஞர்களையும் ஊழல் இல்லாத ஆட்சியை கொண்டு வரணும். எந்த ஒரு பிரஸ் மீட்லயுமே வந்து தடுமாற்றம் இல்லாம தான் தான் பேசக்கூடிய ஒரே இளம் தலைவர். அது மாதிரி வந்து உதயநிதி ஸ்டாலின் பேசுவாரா, இல்ல வேற இளம் தலைவர்கள் பேசுவாங்களா? எந்த ஒரு யார் பதில் கேட்டாலும் உடனடிக்கே நேருக்கு நேரா உடனே பதில் கொடுக்கிற ஒரே இளம் தலைவர் நம்ம Annamalai தலைவர். அவரை வந்து இன் அடுத்த தலைமுறைக்கு அடுத்த முதல்வருக்கு உண்டான ஒரு தகுதி உள்ள ஒரு வேட்பாளர் அப்படின்னு சொல்ல போனா அது Annamalai க்கு மட்டுமே பொருந்தும்.
அவரு எல்லாமே நல்லதை சொல்றாரு, நல்லா பேசுறாரு. யாரு எதை பண்ணாலும் தப்பு பண்றவங்கள கரெக்டா கேக்குறாரு. அதனால ரொம்ப பிடிக்கும். நல்லா பண்றதுனால ரொம்ப பிடிக்குது அவரு. Annamalai அண்ணன் வாழ்க.